செல்வ செழிப்பில் திருப்பதியை மிஞ்சும் ஆலயம். பத்தாம் நூற்றாண்டுகளிற்கு முன்னர் தோன்றிய ஆலயம். தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். எழுபத்தெட்டாயிரம் கிலோ தூய தங்கம், எழுநூற்றி எண்பது ஆயிரம் வைரங்கள், எழுநூற்றி எண்பது கேரட் வைரத்தால் செய்யப்பட்ட மூவாயிரம் ஆண்டுகள் மேல் பழமையான மூலவர். இந்த தூய தங்கம் வைரங்களின் மதிப்பு பல ஆயிரம் கோடிகளை தாண்டும். மேலும் இதன் தொன்மையால் சபதிகள், நகை மதிப்பீட்டாளர்கள் கூட இதன் மதிப்பை தற்போது கணக்கிட முடியவில்லை. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பதில் புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். அப்போது மரத்தினாலான மூலவரை அகற்றிவிட்டு புதிய மூலவரை ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எட்டு சால கிராமத்தினாலும் சடுசக்கரா என்ற அஷ்டபந்த கலவையினாலும் மூலவர் அனந்த சயன மூர்த்தியான எம்பெருமான் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம், திருவனந்தபுரம்.